ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ அதில் வந்து ஒரு ஜோசியர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து வீட்டில் tailoring machine இருந்ததுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது, ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு tailoring machine முதல்ல யார் வீட்டில் இருக்கும், அப்படி இருந்ததுன்னா அதனால் என்ன அந்த வீட்டில் நடக்கும் அப்படின்றத பற்றி இங்கே தெளிவாக பேசுகிறோம். முதல்ல யார் வீட்டில் ஒரு tailoring machine இருக்கும்? ஜோசியன்னா என்ன விஷயம்னா, ஒரு விஷயம் சம்பவம் நடக்குதுன்னா எதனால நடக்குது, ஏன் நடக்குது, எப்போ நடக்கும், இதை சொல்கிறது தான் ஜோசி. முன்னாடி என்ன நடந்தது, ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், அதை சொல்கிறது ஜோசி. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படி சொல்கிறாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. இது வந்து சும்மா அடிச்சு விட்றாங்க. இந்த வீட்டில் உங்கள் வீட்டில் இது இருந்தால் இப்படி இருக்கும், உங்கள் வீட்டில் இதை வச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க, இது இருந்ததுன்னா அப்படி இருக்கும் அப்படின்னு அளந்து விட்றாங்க. இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா, இது எல்லாமே புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை. அதாவது அந்த ஜோசியர் அப்படி சொல்லிட்டார், இந்த ஜோசியர் இப்படி சொல்லிட்டார், நம்மளும் ஏதாவது சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுற கதை இதெல்லாம். ஆனால் இப்படியெல்லாம் விஷயம் இருக்கா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஏன் இப்படியெல்லாம் சமீப காலத்தில் நிறைய யூடியூப் சேனல் வருது, நிறைய ஜோசியர் வராங்க, ஆனால் எல்லாமே இப்படி ஏதோ சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க, எதனால் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது விஷயம் ஒன்றுமே கிடையாது. இவங்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப ஜோதிட ஞானம் மிக்கவங்களா, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இது எல்லாமே சமீப காலத்தில் ஒரு கிராஷ் கோர்ஸ் முடிச்சுட்டு வராங்க. ஒரு 2 மாதம் 3 மாசத்துல ஜோசியம் கற்றுட்டு வராங்க. அவங்க எத்தனை மாதம் ஜோசியம் கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குற உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஜோசியம் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க பேசுகிற விதம் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு 2-3 மாசத்துலயாவது உருப்படியாக கற்றுட்டு வருவாங்களா அப்படின்னா அதையும் பண்ணுறதில்ல. அரைகுறையாக எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் ஏதோ உளறிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த tailoring machine வந்து கேதுவுக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ அதனால் ஒரு வீட்டில் tailoring machine இருந்ததுனாலே அவங்களுடைய திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது. ஒரு பெண் வீட்டில் tailoring machine இருக்குது, ஒரு வீட்டில் tailoring machine இருந்தாலே ஹஸ்பண்டு ஒய்ஃபு பிரிஞ்சிருவாங்க, டிவோர்ஸ் ஆகிடும், இல்லை பிரிஞ்சு வாழ்வாங்க, அப்படி இப்படின்னு கதை சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகுது, சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க எல்லார் வீட்லேயும் டெய்லர் மிஷின் இருக்கா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஐடியில் வேலை பார்க்குறவங்களும் பிரிஞ்சிருக்காங்க, டாக்டர் வேலையில் இருக்கிறவங்களும் பிரிஞ்சிருக்காங்க, ஃபாரின்ல இருக்கிறவங்களும் பிரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு மிஷினுக்கு சம்மந்தமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். அதுலேயும் இவங்க சொல்கிற காமெடி இன்னும் ஹைலைட்டு. டெய்லர் மிஷின் வந்து கேது சம்மந்தப்பட்டது அப்படின்றதே பொய். கேதுவுக்கும் டெய்லரிங் மிஷினுக்கும் சம்மந்தமே கிடையாது. கேதுனா முதல்ல என்ன, ஒரு பேசிக்கான ஜோதிட ஞானம் இருக்கிறவங்களுக்கே தெரியும். கேது வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன், ஸ்பிரிச்சுவலான பிளானட். ஸோ ஆன்மீகத்துக்குண்டான விஷயங்கள் தான் கேது. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் ஒரு ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, துளசி மாலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாலை வச்சிருக்கீங்க, அதுவே கேது தான். என்னன்னா இதெல்லாம் ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 ருத்ராட்ச கொட்டை வீட்டில் இருந்தாலே அது கேது. அதுதான் விஷயம். விநாயகர் கேது. அது மட்டும் இல்லாம சன்னியாசிகளும் கேது, கல்யாணம் ஆகாத கடவுளும் கேது தான். விநாயகர், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் கேது லிஸ்ட்ல வந்துருவாங்க. மற்றபடி சன்னியாசிகள் நிறைய பேர் இருக்காங்க. காஞ்சி மகா பெரியவர், சாய்பாபா, இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களும் கேது சம்பந்தம். இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வீட்டில் வச்சிருந்தாலே டைவர்ஸ் ஆகிடும் அப்படின்ற லெவலுக்கு வந்துருவாங்க. விஷயம் என்னன்னா அது உண்மை கிடையாது. அதாவது இது கேதுவை மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. ஒரு ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தோட கேது சம்பந்தம் இருக்கா, என்ன தசா புத்தி, நிறைய விஷயம் இருக்கு. அதை பார்த்து தான் சொல்லணும். இப்போ இந்த டெய்லரிங் மிஷின் சப்ஜெக்ட்க்கு வரலாம். முதல்ல இந்த டெய்லரிங் மிஷினுக்கு கேதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா துளி கூட கிடையாது. டெய்லரிங் மிஷின் முதல்ல எந்த கிரகத்துடைய சம்பந்தம் பெற்றது அப்படின்னா கண்டிப்பா சனி. எல்லாருக்குமே தெரியும். இப்போ பேசிக்கா ஒரு டெய்லரிங் மிஷின் எப்படி இருக்கும், கருப்பு கலர்ல பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி கருப்பா இருக்கும். இப்போ வேற வேற கலர்ல நிறைய வருது. அந்த கருப்பு நிறமே சனியோட நிறம். இந்த டெய்லரிங் மிஷின்ல முக்கியமான விஷயம் என்னன்னா இரும்பு தான். அது மோஸ்ட்லி இன்றைய காலகட்டத்தில் வேற வேற மெட்டீரியல்ல வரலாம். ஆனால் நான் சொல்றது பழைய காலத்தில் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய டெய்லரிங் மிஷின்னா மேனுவலாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இரும்பு தான். ஒரு டெய்லரிங் மிஷின் இருப்போம், காலில் போட்டு மிதிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் விஷயம். முதல்ல ஒரு டெய்லரிங் மிஷின் எந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசி, குறிப்பாக இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரங்க வீட்டில் தான் கேதுவே இருக்கும். அது சாரி, கேதுன்ற டெய்லரிங் மிஷின் இருக்கு. அந்த வீடியோ பார்த்து நானே குழம்பிட்டேன். அதாவது நம்ம வந்து டெய்லரிங் மிஷினில் முதல்ல எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கால் முட்டியிலேருந்து கீழே வரைக்கும், பாதம் வரைக்கும். அதாவது ஒரு டெய்லரிங் மிஷின்னா நான் சொல்றது பழைய காலத்தில் இருக்கிற மேனுவல் மிஷின் போட்டு காலை வந்து மிதிச்சிட்டு இருப்போம். ஸோ அப்போ வந்து என்னன்னா முட்டி கொஞ்சம் வேலை செய்யும், கணுக்கால் வேலை செய்யும், அதுக்கப்புறமேட்டு பாதம் வேலை செய்யும். இது கரெக்ட். அதுக்கப்புறமேட்டு நம்ம கையை யூஸ் பண்ணுவோம். அந்த துணியை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வைக்கிறது, இது எல்லாம் இதுக்கு கை யூஸ் பண்ணுவோம். ஸோ இது விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டிக்கு வந்து மகரம், கணுக்காலுக்கு கும்பம், பாதத்துக்கு மீனம். இந்த 3 ராசி கை யூஸ் பண்றோம் இல்லையா, அதுக்கு மிதுனம். இந்த 4 ராசி தாங்க. மகரம், கும்பம், மீனம், அதுக்கப்புறம் மிதுனம். இந்த 4 ராசிக்காரங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்க வீட்டில் தான் மோஸ்ட்லி இந்த தையல் மிஷின் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த 4 ராசியில ஏதாவது ஒரு லக்னத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா இருக்கும். இப்போ ஒரு 4-5 பேர் ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்க நிறைய பேர், அந்த 4 பேர்ல சில பேருக்கு வந்து இந்த ராசி இந்த இல்லை இந்த லக்னம் வந்தாச்சுனாலே அவங்க வீட்டுல டெய்லரிங் மிஷின் வந்துடும். அதுதான் விஷயம். இந்த டெய்லரிங் மிஷினே சனிக்கு சம்பந்தப்பட்ட மிஷின் மட்டும். அதனால தான் அந்த 2 சனியோட 2 ராசியும் வந்துடும். மகரமும் வரும், சனியும் வரும். அதாவது மகரமும் வரும், கும்பமும் வரும். அது மட்டும் இல்லாம சனியுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்லயும் இந்த தையல் மிஷின் இருக்கும்.
சனியோட நட்சத்திரம் என்ன? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த மூணுமே சனியுடைய நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த மூணுத்துல ஏதோ ஒரு நட்சத்திரத்தை பிறந்தவங்க இருக்காங்க வீட்டுல அப்படின்னாலே அவங்க வீட்லயும் இந்த தையல் மிஷின் இருக்கும். அடுத்தது, எப்போ ஒரு வீட்டுல தையல் மிஷின் வரும், அது முக்கியமான விஷயம். இந்தந்த ராசி நட்சத்திரக்காரங்க இருந்தாலே டிஃபால்ட்டே வர வாய்ப்பு இருக்கு. எப்போ இல்லைங்க, நான் இந்த ராசியும் இல்லை, நட்சத்திரமும் இல்லை, இந்த லக்னமும் இல்லை, எதுவுமே இல்லைங்க, ஆனா எங்க வீட்டுல தையல் மிஷின் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வீட்டுல யாருக்கு என்ன தசை நடக்குது அப்படின்றது சனியுடைய சம்பந்தம். ஒருத்தருக்கு ஒரு சனி தசை ஆரம்பிக்குது அப்படின்னாலே வீட்டுல டெய்லர் மிஷின் வந்து ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்க வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து பெண்கள் வந்து ஒரு 2 குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் வீட்டில் எதுவுமே இருக்காது. 2 குழந்தை பெற்றுப்பாங்க. குழந்தைக்கு வந்து ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு 5 வயசு ஆயிடும். அதுக்கப்புறமேட்டு வீட்டில் டெய்லர் மிஷின் வரும். என்ன கணக்கு அப்படின்னா, அந்த குழந்தைக்கு அப்பதான் சனி தசை ஆரம்பம். இல்லை அந்த அம்மாவுக்கோ இல்லை அவங்க வீட்டு ஹஸ்பண்டுக்கோ வீட்டுக்காரருக்கோ யாருக்காவது சனி தசை வந்துட்டாலே வீட்டில் டெய்லரிங் மிஷின் வரும். ஸோ இதுதான் விஷயம். அது சனியோட தன்மை தான் இது. ஏன்னா நம்ம காலை தான் அதுக்கு அதிகம் யூஸ் பண்ணுவோம். இப்போ இன்னைக்கு வந்து மேனுவலாக வந்தாச்சு, இன்னைக்கு எதுவுமே தேவையில்ல, மிஷினை சுவிட்சை போட்டுட்டு ஈஸியாக இது பண்ணிடலாம். ஆனால் நான் சொல்றது அந்த பழைய காலத்து விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலை தான் யூஸ். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற லேடிஸ் எல்லாருமே உங்களுடைய டெய்லர், எல்லாருக்குமே ஒரு டெய்லர் வச்சுருப்பீங்க, அந்த டெய்லருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணு. அவங்களே முதல்ல பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் போடும். அதே மாதிரி வீட்டில் டெய்லர் மிஷின் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட், உங்கள் வீட்டில் எந்த வருஷம் டெய்லர் மிஷின் வந்தது, அதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த ராசிக்காரங்க நட்சத்திரக்காரங்க லக்னத்தில் பிறந்தவங்க இருக்காங்களா அப்படின்றத முதல்ல போடும். ஸோ இது பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக இருக்கும். இந்த சனியோட சம்பந்தம் இல்லாமல் ஒரு வீட்டில் டெய்லர் மிஷின் வரவே வராது. சனி தசை அப்படி இல்லைன்னா சனி புத்திலையாவது வந்துடும். சனி புத்தியில வரவங்களுக்கு ரொம்ப நாள் ஆனால் டெய்லரிங் மிஷின் வீட்டில் இருக்காது. சனி தசை வந்து பெரிய தசை. சனி தசையில வரவங்களுக்கு ரொம்ப நாள் கூட இந்த டெய்லர் மிஷின் வீட்டில் 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம்லாம் இருக்கும். ஆனால் அந்த புத்தியில வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் 4 வருஷம் அவ்வளோதான், ஒரு ஷார்ட் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அந்த டெய்லர் மிஷினை எடுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இவங்க வீட்டில் தான் முதல்ல அந்த டெய்லரிங் மிஷின் இருக்கும். ரைட்டு. அப்போ அவங்களோட திருமண வாழ்க்கை பாதிக்குமா அப்படின்னா திருமணத்துக்கும் இந்த சனிக்கும் சம்மந்தமே கிடையாது. அது கேதுன்னு சொன்னாங்க இல்லையா, அது பெரிய உருட்டு. அதாவது என்னன்னா, கேதுன்னா என்ன? ஆன்மீக பொருட்கள் எல்லாமே கேது வரும். கேது வந்து பாம்புடைய உடம்பு. ஸோ பாம்பு உடம்பு எப்படி இருக்கும்? நீளமா இருக்கும். ஸோ அப்போ வந்து நீளமா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் கேது. இப்போ வீட்டில் வந்து கேபிள் இருக்கு, எல்லார் வீட்லையும் இப்போ இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கும், இல்லை ஏதாவது கேபிள் கனெக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டில் ஒயர் தொங்குதுல்ல, அது எல்லாமே கேது தான். ஸோ அப்போ வந்து இப்போ என்ன சொல்லிடுவாங்க, ஐயோ இன்டர்நெட் கனெக்ஷன் வச்சுக்காதீங்க, கேபிள் கனெக்ஷன் வச்சுக்காதீங்க, ஒயர் எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க, வீட்டில் கேது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் விஷயம் அப்படி கிடையாது. இது வந்து முழுக்க சனி தான். ரைட். இப்போ இந்த டெய்லரிங் மிஷின் இருக்கிறவங்க வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அவங்க வீடு எப்படி இருக்கும், ஃபினான்ஷியலி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, மேரேஜ் லைஃப்பை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா கிடையாது. மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் டெய்லரிங் மிஷின் இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் திருமண வாழ்க்கை. இப்போ டெய்லரிங் மிஷின் வச்சுட்டு இருக்கிறவங்க நல்லா ஒற்றுமையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, சண்டை போட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கும் டெய்லரிங் மிஷினுக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாது. ஆனால் tailoring machine ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் உண்டு. ஒரு வீட்டில் ஒரு tailoring machine இருந்துட்டாலே அங்கே வந்து ஆயுள் வந்து நீட்டிக்கப்படும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ஆயுள் நீண்ட ஆயுள். பொதுவாக நம்ம பார்த்தோம், சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க, 80 வயசு 90 வயசு, ரொம்ப படுத்த படுக்கையாக இருந்து அதுக்கப்புறம் இறப்பாங்க. ரொம்ப அதுக்கப்புறம் நல்லா வாழ்ந்து முடிச்சுட்டு ரொம்ப கடைசி காலத்துல தான் இறப்பாங்க, உயிர் போகும். ஸோ அதெல்லாம் யார் வீட்டில் அப்படின்னா இந்த மாதிரி டெய்லரிங் மிஷின் இருக்கிறவங்க வீட்டில் அந்த சனியோட தன்மை வந்துடும், ஆயுளை நீட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் சனியோட தன்மை இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம் அப்படின்னு சொல்லிட்டேன். சனியோட ரெண்டு வீடும் அப்போ அந்த ஒரு வீட்டில் வேலை செய்யும். அப்போ என்ன, முட்டி முழங்கால். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த tailoring machine இருக்கிற வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த முட்டி முழங்காலில் ஏதாவது வலி இருக்கும். கால் வலி இருக்குங்க, மூட்டு வலி இருக்குங்க, நடக்கவே முடியலங்க அப்படி இப்படின்னு யாராவது சொல்லுவாங்க. ஒன்று அந்த tailoring machine யூஸ் பண்ணுறவங்களே அப்படி இருக்கலாம், இல்லை அவங்க வீட்டில் இருக்கிற மற்றவங்க கூட, அவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்க பசங்களாக இருக்கட்டும், இல்லை அவங்க அப்பா அம்மா யாராவது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது காலில் ஏதாவது இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஏதாவது கொஞ்சம் நடக்க முடியாமல் இருக்கிறது, முட்டி வலி, மூட்டு வலி, அப்பப்போ டாக்டர் போய் ஏதாவது பார்த்துட்டு மூட்டு வலிக்கு மருந்து வாங்கிட்டு வருவாங்க, அந்த மாதிரி. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வீட்டில் படு சோம்பேறின்னு யாராவது ஒருத்தராவது இருப்பாங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் சரி, இப்போ போய் ஒரு கடைக்கு போய் இதை போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னா நான் நாளைக்கு போறேன்னு, இந்த வேலையை இப்போ முடிப்பா அப்படின்னா இப்போ முடியாது, சாயங்காலம் பண்ணுவேன் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் தள்ளி போடுவான். ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு ஒருத்தன் கண்டிப்பா இருக்கும். ஸோ மாதிரி ஒரு சோம்பேறி. அதே மாதிரி காலையில அவங்க எழுந்திருக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எழுந்திருப்பாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தராவது இந்த சோம்பேறித்தனம் கொஞ்சம் உச்சகட்டமாகவே இருக்கும். ரொம்ப காலைல எழுந்திருக்கிறதுக்கே கஷ்டப்படுவாங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுத்து தூங்குறேன், மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட நான் படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இது சோம்பேறின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஆளுங்க யாராவது அந்த வீட்டில் இருப்பாங்க. ரைட். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, உழைப்பால முன்னுக்கு கண்டிப்பா வருவாங்க. ஒரு வீட்டில் ஒரு tailoring machine இருந்ததுன்னா அவங்க என்ன மாதிரியான ஏழ்மை நிலையில இருந்தாலும் சரி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில கண்டிப்பா முன்னுக்கு வந்துருவாங்க. அது கேரண்டியா சொல்லும். ஏன்னா சனியோட தன்மை அது. சனி வந்து ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்காரர். ஸோ அந்த சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஆனால் ஸ்லோவாக தான் வரும். டக்குன்னு ஒரே நாளில் லைஃப் எல்லாம் மாறிடாது. ஆனால் படிப்படியாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு சீராக வரும். ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டாங்கன்னா, அதாவது ஒரு படியிலேருந்து ரெண்டாவது படி ஏறிட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து மூணாவது படி போவாங்க. இல்லைங்க ஒரு மூணாவது படியிலேருந்து கீழே சறுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சறுக்கல் வராது. அந்த சனி கொடுக்குற முன்னேற்றம் எப்பயுமே சீராக இருக்குமே தவிர ஸ்லோவாக இருந்தாலும் சீராக இருக்கும். ஒரு ரெண்டு படி மேலே ஏறியாச்சுன்னா ஒரு படி இறங்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ அந்த மாதிரி ஸ்டெடியாக, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெறுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு tailoring machine இருக்கிற வீட்டில் சம்பவங்கள் நடக்கும். இது உறுதியாக சொல்லலாம். tailoring machine வச்சுருக்கவங்க, டெய்லர் வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே நான் சொன்ன விஷயங்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை போ. இவ்வளோதான் விஷயம். அதை விட்டுட்டு இது வந்து கேது, அதுக்கு இது இப்படி அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, something is better than nothing, something is better than நத்திங்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜோசியத்தில் அது வேலை செய்யாது. ஒன்று உருப்படியாக முழுசாக ஜோசியம் கற்றுக்கும், இல்லை கற்றுக்காமலே இருக்கலாம். இந்த அரைக்குறைங்க பண்ணுற அலம்பல் தான் ஓவராக இருக்கு. புரியுதா? அதுதான் விஷயங்க. Thank you friends.